Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். 2024 ஆங்கில வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ தொகுப்பு முழுவதுமே லக்ன பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பெரும்பாலும் நம்ம எல்லாருமே ராசி பலனை தான் பார்ப்போம். ஆனால் லக்னம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் ஜோதிட சாஸ்திரத்தில். அதை வச்சு தான் நம்ம அத்தனை பலன்களும் சொல்கிறது. பட் நடைமுறையில் நம்ம எல்லாரும் ராசி பார்க்குறோம், நட்சத்திரம் பார்க்குறோம். நமக்கு ராசி நட்சத்திரங்கள் தெரியும். பட் நம்மளுடைய லக்னம் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த லக்ன பலன் தான் நம்மளை இயக்கிறதுக்கு காரணமே. லக்னம் என்பது உயிர், அந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம். ராசி என்பது உடல். ஆக இந்த உயிர் இல்லாமல் உடல் இல்லை, உடல் இல்லாமல் உயிர் இல்லை, இதுதான் மேட்ரு. அப்படி பார்க்கிற பொழுது நமக்கு லக்ன பலன் தான் பிரதானம். அதனால தான் நான் ஒவ்வொரு வருஷமும் லக்ன பலனை பற்றியும் நான் ஜென்ரலாக சொல்லியிருக்கிறேன். இந்த வருஷமும் நிறைய பேர் நம்முடைய கிளைண்ட் எல்லாம் கேட்டிருக்கிறதுனால, நம்முடைய வியூவர்ஸ் கேட்குறதுனால லக்ன பலன்களுடைய பொது பலன்களை போட்டிருக்கேன். வழக்கம் போல் என்னுடைய ராசி பலன்கள் வீடியோவும் போட்டிருக்கேன். இது ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னா, எது சிறந்தது அப்படின்னா லக்ன பலன் தான் கரெக்டு. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னா, நீங்கள் கடகராசியில் பிறந்திருக்கலாம். இப்போ கடகராசிக்கு கோச்சாரத்தில் அஷ்டம சனி நடந்துகிட்ருக்கு. பட் அதே சமயத்தில் நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கலாம். உங்களுடைய ராசி கடகராசிக்கு அஷ்டம சனி, வாழ்க்கையில் துன்பம், துயரம், கஷ்டம், வேதனை, அசிங்கம், அவமானங்களை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஆனால் உங்கள் லக்னம் மேஷ லக்னமாக இருந்தால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருப்பார். ஆனால் உங்களுடைய லக்னத்திற்கு அவர் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருப்பார். அப்போ நேர்மறையான எதிர்மறையான பலன்கள் நடக்கும். என்றைக்குமே ஜோதிடம் பொய் இல்லை. ஆகையினால இந்த பலன்கள் மாறுபடுவதற்கு காரணமே இதுதான். ஆக உங்களுடைய லக்னம் ஒன்றா இருக்கும், உங்களுடைய ராசி ஒன்றா இருக்கும். அதனால தான் இந்த லக்ன பலன்களை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு பதில் கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் நம்ம இப்போ லக்ன பலனை போட்டிருக்கிறோம். இந்த வருஷம் 2024 கன்னியா லக்னத்தில் தான் எப்பயுமே வருஷம் பிறக்கும். இந்த வருஷமும் பிறந்திருக்குது. அந்த லக்னத்துக்கு அதிபதியான புத பகவான் 3ஆம் இடத்துல வக்ரகதியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் இந்த வருஷம் சஞ்சரிக்கிறாரு. வருஷம் பிறந்தது என்னவோ சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, கேதுவோடைய நட்சத்திரத்தில். இந்த வருஷத்தினோட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வருஷத்தில் இந்த வருஷத்தில் மாத்திரம் ராகு கேது பயிற்சி இல்லை, சனி பயிற்சி இல்லை, ஒன்லி குரு பயிற்சி மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் குரு பகவான் அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம்தான், அக்டோபருக்கு அப்புறம்தான் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு வர்றாரு. இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற கிரகங்கள் அத்தனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். ஏற்கனவே ராசி பலன் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். இங்கே லக்ன பலனுக்கான பலன் சொல்லப்பட்டிருக்கு. பொறுமையாகவும் நிதானமாகவும் கேளுங்க. கேட்டுட்டு ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன் ராகு கேது சனி பகவான் மற்றுமுள்ள கிரகங்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். நீங்கள் மேச லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பொதுவாகவே மேஷ லக்னத்தில் பிறந்தாருந்தாலே உங்களுக்கெல்லாம் தெரியும், உங்கள் லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பிறக்கும்போதே அவர் உங்களுடைய லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். யாரோடன்னா சூரியனோட. இது எல்லாத்தையும் காட்டிலும் உங்களுடைய லக்னத்திலே குரு பகவான் இருக்கார். குரு உங்களுக்கு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு நன்மை, ஒரு தெய்வ அனுகூலம். ஏன்னா குரு பகவான் அங்கிருந்து அக்டோபர் வரைக்கும் இந்த பலன் தான். ஸோ அவர் உங்களுடைய தெய்வீகமான ஸ்தானங்கள் எல்லாம் பார்க்குறாரு. அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டான விஷயங்கள் தான். ஏன்னா அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறாரு. அப்புறம் அவர் அஸ்வினி நட்சத்திரம், அப்புறம் பரணி நட்சத்திரம், அப்புறம் கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். அப்படி பார்க்கிற போது அந்த அஸ்வினினாலே கேது அவர் 6ஆம் இடத்துல இருக்கார். ஃபஸ்ட்டு 6ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே சக்சஸ்ன்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம். இந்த வருஷம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது? உங்களுடைய 2ஆம் அதிபதி சுக்கிர பகவான் அவர் 8ஆம் இடத்துல புதனோட இருக்கார். அப்படி இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. பட் அதற்கு தகுந்த செலவினங்களும் உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஏன்னா உங்களுடைய லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான், அவரும் புதனுடைய நட்சத்திரத்தில், அந்த புதனும் வருஷம் ஆரம்பத்தில் 8ஆம் இடத்துல இருக்கார்.
அப்போ 8 அப்படின்னாலே ஒன்றும் உங்களுக்கு தேவையில்லாத செலவினங்கள் இந்த வருஷம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் எதுலையாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அந்த செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் குறையும். இல்லைன்னா சுமாரான பலன்கள் தான். இந்த வருஷம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது? உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புத பகவான் வழக்கம் போல 8ல் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் உங்களுடைய முயற்சிகளில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், மனக்குழப்பங்கள் நிறைய இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? இந்த வருஷம் நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ரொம்ப கடுமையாக உழைச்சால் மட்டும்தான் உங்களுடைய வெற்றியை நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய மேஷ லக்னத்துக்கு 8ஆம் இடத்தை யார் பார்க்கிறார் அப்படின்னா சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார் 10ஆம் பார்வையாக. அப்போ 10ஆம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள் எதுலேயுமே தலையிடாதீங்க. யாருக்கும் சூரிட்டி செக்யூரிட்டி போடாதீங்க. தேவைக்கு இல்லாமல் கடனும் வாங்காதீங்க. இது அத்தனையுமே இந்த வருஷம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதோட தேவையில்லாத ட்ராவல் எதுவாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணுங்கள். ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணுறதா இருந்தால் உடனே தடவை நல்லா யோசித்து பண்ணுங்கள். எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் செயல்படுறதாக இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் ட்ரை பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இளைய சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், உங்களுடைய நெருங்கிய உறவினர்களாக இருக்கட்டும், எல்லாருடைய விஷயத்துலையுமே நீங்கள் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா அவர்களால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. பொதுவாகவே இந்த வருஷத்தில் நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாத கன்ஃபியூஸ் இருந்துக்கிட்டு இருக்கும், மன ஒரிஸ் இருந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தூக்கி வைங்க. எத்தனை பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய லக்னத்திலேயே குரு பகவான் இருக்கார். மேஷ லக்னத்தில் அப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்வையிடுவார். அதிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது, லாபம் இருக்குது, வருமானம் இருக்குது. நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இந்த வருஷம் இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே இந்த வருஷம் அம்மாவுடைய ஒரு அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது.
இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்தை குரு சனி ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடிய இந்த வருஷத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகியது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் மறுபடியும் ரீயூனியன் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வருஷத்தில் இருக்குது. அதோட 5ஆம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். இந்த வருஷத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோயினுடைய தன்மை மிகப்பெரிய லெவலில் அக்ரவேட் ஆகிருக்கு, அதாவது தீவிரமாக இருக்குது. கிரானிக்காக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நோய் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்கள் கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் அல்லது கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே இந்த வருஷம் மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் சுமார். அரசியல் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குது உங்களுக்கு, உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்கும். நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா பெரிய லெவலில் ஏற்றம் இல்லை இந்த வருஷம். எல்லாத்துக்கும் மேலே இந்த வருஷம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அல்லது ரேஸ் லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஆன்லைனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், சுமாராக தான் இருக்கும். அதுலேயும் டிஜிட்டல் கரன்சிலாம் பார்த்து வாங்குங்க. இந்த வருஷம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நீங்கள் எந்த வேலை கிடைச்சிருக்கோ அந்த கிடைச்ச வேலையில் ஜாயின் பண்ணுங்கள். படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ உங்களுடைய வேலைக்கு தகுந்த உங்களுடைய படிப்புக்கு தகுந்த சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. அதனால் ஜாபை பொறுத்த வரைக்கும், உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். கம்பெனி எதுவும் மாறணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக சேஞ்ச் ஆஃப் கம்பெனி பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள், அல்லது ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். பட் நல்ல கம்பெனியை கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் பார்க்குற கம்பெனியை அவசரப்பட்டு பேப்பர் போடாதீங்க. இது எல்லாமே இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்தில் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட்டு அல்லது விஆர்எஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே உண்டு. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ரொம்ப நாளாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ இந்த வருஷத்தில் வழக்குகள் எதுவும் இருந்தால் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், அல்லது வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. காம்படிட்டிவ் எக்ஸாமில் நம்ம பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கம்மியாக இந்த வருஷம் இருக்குது. உங்கள்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான சூழ்நிலைகளும் இந்த வருஷம் இருந்துக்கிட்டே இருக்குது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் சுமாராக இருக்குது. பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. ஒரே ஒரு விஷயம், இந்த வருஷத்தில் உங்களுடைய 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 9ஆம் இடம் அப்படின்னாலே change of company, change of profession and change of places, இது அத்தனையும் ஒன்று தான். நீங்கள் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ மூவ் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக மூவ் பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வீசாக்கு எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வரும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய 11ஆம் இடத்துல லக்னத்துக்கு சனி பகவான் ராகுவோட நட்சத்திரத்தில் இந்த ராகு 12ல் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களை விட்டு உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் அவங்க பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்க இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், எனி கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அது வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பெரும்பாலும் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவதற்கான சூழ்நிலைகளும் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வருஷம் உங்களுடைய கரியரில் கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் உங்களுக்கு சர்வீஸ் இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக வேலை இருக்கும். பட் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வேலையை பற்றிய ஃபியரிங், வேலையை பற்றிய ஒரிஸ் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், அல்லது டென்ஷன் இருக்கும், அல்லது மென்டல் டார்ச்சர் இருந்துகிட்டு இருக்கும். அதை பற்றி பெருசாக ஒரி பண்ணாதீங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக 6ஆம் இடத்துல கேது பகவான் உங்களுக்கு கோச்சாரத்தில் அப்படி இருந்தாலே உங்களுடைய ஹெல்த் பாயிண்டில் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா கேது ராகு இவங்கெல்லாம் வந்து உடலில் இனம் காண முடியாத வியாதிகளை சொல்லக்கூடிய கிரகங்கள். இவங்கெல்லாம் ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐ இதுக்கு எதுக்குமே கட்டுப்படாத கிரகங்கள். அதனால் உடலில் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் விநாயகருடைய ஸ்தலங்கள், ஆலயங்களுக்கு வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ போயிட்டு வாங்க. குறிப்பாக இந்த வருஷம் நீங்கள் துர்க்கை அல்லது காளியுடைய வழிபாடு பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக மகாலட்சுமியுடைய வழிபாடு உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய தாயாருடைய வழிபாடு பெரிய லெவலில் பண்ணுங்க. சிறப்பான நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.